ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? முதல்ல எல்லார்கிட்டையும் நாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கிறோம். இந்த வீடியோ வரும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்னன்னு. ஏன்னா இன்னைக்கு வந்து வீடியோ வராது. அதுக்கு முக்கிய காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம தம்பி பையன் கவின் குட்டி இருக்கான் இல்லையா, அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளாக பயங்கரமான காய்ச்சலாக கிடக்குங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல பார்த்துங்க. அவனை வச்சுக்கிட்டு ஒரு நிமிஷம் கூட வீடியோ எடுக்கவே முடியலை. அவன் என்னைய விட்டுட்டு இறங்கவே மாட்டீங்க. இந்த வீட்லயே நான் மட்டுமே கிடக்கனா, அவனை பார்க்கறதா வேலையை பார்க்கறதா வீடியோ எடுக்கிறதான்னு எனக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. குழந்தை தானே முக்கியம் முதல்ல. அதனால அவனுக்கு உடம்பு சரியாகிற வரைக்கும் என்னால் வீடியோவே எடுக்க முடியல பார்த்துங்க. நாளைக்கு கண்டிப்பா வீடியோ ஏழரை மணிக்கு வந்துடும் நண்பர்களே, மறக்காம நாளைக்கு பாருங்க சரிங்களா? இன்னைக்கு போட வேண்டிய வீடியோவை நாளைக்கு நான் போட்டுடுறேன். தடங்களுக்கு மன்னிச்சிடுங்க சரிங்களா நண்பர்களே? இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி. அவனுக்கு கிருஷ்ண வேஷம் போட்டு அழகு பார்க்கணும்னா ஆசை ஆசையா எல்லா துணியும் மணியும் வாங்கிட்டு வந்து வச்சோம். கடைசியில் அவனோ ஜுரத்துல படுத்துக்கிட்டான். என்ன பண்றதுன்னு எங்களுக்கு தெரியல. போட்டு ஒரு போட்டோ கூட எடுக்க முடியலன்னா பாத்துங்களேன். அதனால இன்னைக்கு வீடியோ போட முடியல, மன்னிச்சுக்கிடுங்க. நாளைக்கு கண்டிப்பா ஏழரை மணிக்கு வந்துடும் சரிங்களா நண்பர்களே? அப்புறம் நண்பர்களே, நம்ம கதையில உங்களுக்கு ஏதாச்சும் மாற்றம் ஏதாவது தேவைப்பட்டா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம அதுக்கேற்ற மாதிரி மாத்திடுவோம் சரிங்களா? கதை நல்லா போகுதா இல்லையா, உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. அப்பதானே எங்களுக்கும் தெரியும். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நாங்களும் கதையை மாத்தி அமைக்கிறதுக்கு தயாரா இருக்கும் நண்பர்களே. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய அன்பு ஆதரவு எப்போ எங்களுக்கு வேணும். ஆ சரிங்களா நண்பர்களே? நாளை உங்களுக்கு சந்திக்கிறேன். டாடா, பாய்.